ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்லாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெங்காயம் தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கம்மி ரேட்டாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கிலோ நாலு கிலோன்னு சொல்லிட்டு வெங்காயம் வாங்கிட்டு வருவோங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகுங்க. அந்த வெங்காயம் கெடாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் வெங்காயத்தை ஒரு கப்புக்குள்ளே நீங்கள் கொட்டிக்கோங்க. அந்த வெங்காயத்து மேலே மேலே வெங்காயத்தூள் ஸ்கின் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் லைட் லைட்டாக கையை வச்சு நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தோல் ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. இதே போல் உங்ககிட்ட எத்தனை கிலோ வெங்காயம் இருந்தாலுமே இதே போல் நீங்கள் வெங்காயத்தோலை ரிமூவ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே வெங்காயம் கெட்டு போயிடலையே, அது ஒரு காம்பு பகுதி தாங்க வெங்காயம் கெட்டு போயிடும். அந்த காம்பு பகுதி நீங்கள் நல்லா ஈரப்பதத்தோடு விடக்கூடாது. அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு லைட் லைட்டாக மட்டும் நீங்கள் காம்பு பகுதியில் வெங்காயத்து மேலே இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வச்சாலே போதுங்க. வெங்காயம் ரொம்ப நாளைக்கு கெட்டும் போகாது. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் வச்சு வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூடவே இன்னொரு பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவே வருங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம எல்லா வெங்காயத்து மேலுமே எண்ணெயும் பூசியாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் நீங்கள் இப்படியே வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் எந்த வெங்காயத்தை காய்கோட்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜு காட்லேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் அந்த வெங்காயத்தை நீங்கள் திருப்பி தாங்க வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் திருப்பி வச்சா அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேலண்டர் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் நீங்கள் கிழிச்சிட்டு சின்ன சின்ன உருண்டியை உருட்டிட்டு நீங்கள் இந்த வெங்காயத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாலுமே கூட கூடங்க அந்த வெங்காயம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்கிற வேலையை ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பூண்டு உரிச்சாலே நிறைய பேர் கை வலி வரும், கை எரிச்சல் வருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லேட்டும் ஆகுங்க. கரெக்டாக காலை நேரத்தில் டிஃபன் ஏதாச்சும் நம்ம செய்யணும்னா கம்பல்சரி நம்ம பூண்டு உரிச்சாகணும் இல்லையா, அந்த டைமில் ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணால் போதுங்க. எவ்வளோ பூண்டு வேணாலும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக முறிச்சிடலாங்க. அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் கவர் எடுக்காமல் நம்ம வீட்டிலலாம் கோதுமை பேக்கெட், மைதா மாவு பேக்கெட்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா தப்பமான கவர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இந்த மாதிரி கவர் இல்லைங்க. அதனால வெறும் நார்மல் கவர் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு எடுத்து நீங்கள் கை வச்சு நல்லா உடச்சிக்கோங்க. தனித்தனி பல்லாக நீங்கள் உடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பூண்டு பற்கள் இருக்கு இல்லையா, அந்த கவருக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. கவருக்குள்ளே நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டை நீங்கள் வச்சுட்டு அந்த பேப்பரில் நீங்கள் லைட்டாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷமும் அந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷமும் லைட்டாக நீங்கள் தட்டிக்கோங்க. ரொம்ப வேகமாக நீங்கள் தட்டக்கூடாது. சும்மா நீங்கள் லைட்டாக மட்டும்தாங்க தட்டணும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு சைடுமே நீங்கள் தட்டி தட்டி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டுட்டு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டி நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அந்த பூண்டு பழம் நீங்கள் உரிச்சு பாருங்க. நல்லா உரி வந்துச்சுன்னா கரெக்டாக புரிஞ்சிருக்குன்னு அர்த்தங்க. அப்படி உரிக்க முடியல, ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா திரும்பவுமே திரும்பவுமே நம்ம பார்த்தீங்கன்னா இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியுமே நம்ம இந்த சைடு ஒரு நிமிஷமும் அந்த சைடு ஒரு நிமிஷமும் அதே போல் லைட் லைட்டாக மட்டும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பூண்டை நம்ம உரிச்சிடலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு பூண்டு தோல் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகி வருதுன்னுட்டு கொஞ்சம் கூட கஷ்டமே தேவையில்லைங்க. நமக்கு எவ்வளோ பூண்டு வேணாலும் இந்த மெத்தடில் நம்ம உரிச்சிக்கலாங்க. நம்ம சட்னி, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே பூண்டு தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் உரிச்சுக்கிட்டா போதுங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இதனால கைவலி எதுவுமே இருக்காதுங்க. பாருங்க எவ்வளோ ஈஸியாக நான் உரிச்சிட்டு இருக்குன்னுட்டு பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி எதுவுமே இருக்காதுங்க. நிறைய பேரில் பார்த்தீங்கன்னா மசாலா பேக்கெட்லாம் பத்து பத்து ரூபா மசாலா பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் போல் அப்படியே மடிச்சு அப்படியே வைப்போங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா பேக்கெட்டுக்குள்ளே பார்த்தா சீக்கிரமாக மசாலா தூள் எல்லாமே உருண்டை உருண்டையாக கட்டி ஆரம்பிச்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மசாலா வாசனை எல்லாமே போயிடும். ரொம்ப நாளே வச்சு யூஸ் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சரை பெட்டி இல்லாதவங்களும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பா எடுத்துச்சு நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா பொருள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேக்கெட்டை நீங்கள் ரெண்டாக நீங்கள் மடிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டாக நீங்கள் நல்லா நீங்கள் மடிச்சு வச்சுட்டு அந்த டப்பா உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் சீரக பேக்கெட், மிளகுத்தூள் பேக்கெட், மற்ற பேக்கெட் எந்த பேக்கெட்டாக இருந்தாலும் இதுக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுக்கலாங்க. மசாலா பேக்கெட் ராத்தும் போகாது. அதுவும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்பெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப நாளைக்கு நல்லாரும், இடமும் ரொம்ப சேவ் ஆகுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிசி தாங்க. நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசியாக இருக்கட்டும், இல்லை ரேஷன் அரிசியாக இருக்கட்டுங்க, ஒரு வாங்கின ஒரு கொஞ்சம் நாளுக்குள்ளேயே சின்ன சின்ன வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கு. இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க, பல வருஷம் ஆனாலுமே சரிங்க, இந்த அரிசி நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸு ஒன்று இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவை கிடையாதுங்க. அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு போல் கிராம்பு நீங்கள் எடுத்துகிட்டு அந்த அரிசி மேலே உள்ளுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. அந்த கிராம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரிசிக்கும் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்கு அந்த வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. கிராம்பு நீங்கள் சேர்த்து விட்ட பின்னாடி ஒரே ஒரு பூண்டு முழு பூண்டை நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. அது மேலால் நீங்கள் அரிசியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கிராம்பு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது மேலால் நீங்கள் ஒன்றோ ரெண்டு பட்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்தாலே போதுங்க. அந்த அரிசிக்குள்ளே எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் அரிசி கூட ஏற்கனவே வண்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பொருளை நீங்கள் போட்டு வச்சாலே போதுங்க. அரிசி வண்டுக்குள்ளே இருந்தாலுமே ஈஸியாக வெளியே வந்துருங்க. கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸு பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் தாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தா தக்காளி ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ தக்காளி நம்ம வாங்கிட்டு வருவோங்க. வாங்கிட்டு ஒரு கொஞ்சம் நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ஃபுல்லாகவே பழுத்து போயிடும். அப்படி இல்லைன்னா தக்காளி பழம் கெட்டு போயிருங்க. நம்ம தக்காளி பழத்தை எப்படி ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட் நீங்கள் தக்காளி பழத்தை நல்லா க்ளீனாக கழுவிட்டு நல்லா ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு கொஞ்சம் போல் உள்ளங்கையில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி பழம் இருக்கு இல்லையா, தக்காளி பழம் மேலே நீங்கள் இது போல் நீங்கள் எல்லா பக்கம் நீங்கள் பூசி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ தக்காளி இருக்கோ அந்த தக்காளி பழம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நீங்கள் பூசி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி ஃபுல்லாகவே நீங்கள் பூசி விட்ட பின்னாடி இதை நீங்கள் இப்படியே வைக்கக்கூடாதுங்க. இந்த தக்காளி நீங்கள் தலை திருப்பி தாங்க வைக்கணும். தலை திருப்பி நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் தக்காளி வாங்கிட்டு வந்தாலும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பூசிட்டு தலை திருப்பி நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியுங்க. அதே போல் தக்காளி வதங்கியும் போகாது, கெட்டும் போகாது, பழுத்தும் போகாது. ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கோதுமை மாவாக இருக்கட்டும் இல்லை ராகி மாவாக இருக்கட்டுங்க, எந்த மாவை நம்ம அதிகமாக வாங்கி வச்சாலும் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளேயே வண்டு புழு பூச்சி எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு இலை நீங்கள் சேர்த்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வண்டு புழு பூச்சி எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.